Hi friends, welcome to Tasty Cooking. இன்றைக்கி கேரளா ஸ்டைலில் கருவாட்டு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது எங்கள் அம்மாவோட ரெசிபி. எப்போ வீட்டில் செஞ்சாலும் உடனே காலி ஆகிடும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி இப்போது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பெரிய சைஸ் தேங்காவோட பாதி எடுத்துக்கோங்க. இது போல் கட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். 1.5 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம். 1/4 கிலோ கிழங்கா மீன் எடுத்திருக்கோம். இது கூட சுடு தண்ணி சேர்த்துட்டு 10லேருந்து 15 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அப்புறம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மசாலா சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். 3/4 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, 2 தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு மாங்காயோட பாதியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு லெமன் சைஸ் புளியை கரைச்சி வச்சுருக்கோம், அதுவும் சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டுருங்க. 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். கடாய் அடுப்பில் வச்சுருங்க. மசாலா சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த கருவாடை அடுப்பில் சேர்த்துருங்க. இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் 1/2 கப்பு தண்ணி சேர்த்துட்டு அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து விட்டுடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஃப்ளேவருக்காக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். 15 நிமிஷம் நல்லா கொதித்து வரட்டும். கருவாடு எல்லாம் நல்லா வெந்து வரணும். இப்போது இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். 2 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வெந்தயம், கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். தாளிப்பை இந்த குழம்பு மேலே சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதான், டேஸ்டியான கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். டேஸ்டி குக்கிங் சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.